குருவே சரணம், குருவே துணை. குரு பெயர்ச்சி 2024-25 விருச்சக ராசிக்கு என்ன மாதிரி பலன் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து எளிமையா தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம எளிமையான சில பதிவுகள் வந்து எல்லாருக்கும் புரியும்படி பதிவு பண்றோம். இந்த சேனல் முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா கட்டாயம் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப விருச்சக ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவான் வராரு. 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். அதாவது குருவினுடைய பார்வையும் 7ஆம் பார்வையாக உள்ளது. குரு வந்து உங்க ராசிக்கு அமரக்கூடிய இடமும் 7ஆம் இடம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சாஸ்தகமான பார்வை, குருவினுடைய பார்வை வலிமையா இருக்கக்கூடிய ராசி வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு குறிப்பா ஒரு 6 வருடத்திற்கு பிறகு ஒரு நல்ல மனமாற்றமும் நிறைய சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும் வந்து நடக்கும் அப்படிங்கிறது இந்த 7ல வரக்கூடிய குருவினால நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியும். குறிப்பா வந்து விவாகம்னு எழுதியிருக்கோம் இல்லையா, திருமணம் சம்பந்தப்பட்டு நிறைய பெண்களுடைய ஜாதகம், திருமணமாகாத நிறைய இளம் பெண்களுடைய ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த வருடம் திருமணமாகக்கூடிய முழுமையான யோகம். அந்த மங்களக்காரகன் சொல்லுவாங்க, செவ்வாய் அப்படிங்கிறது மங்களக்காரகன். குரு அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்க குரு அப்படிங்கிறது தெய்வத்தை குறிக்கக்கூடியது, வழிகாட்டியாக குறிக்கக்கூடியது, ஒரு ஆலோசனை தரக்கூடிய கிரகமாக குறிக்கக்கூடியது. அதே மாதிரி சுபத்தன்மையை குறிக்கக்கூடியது. செவ்வாயினுடைய வீட்டுக்கு சந்திரன் அமர்ந்து இந்த சந்திரனுக்கு குருவினுடைய பார்வை கிடைக்கும் பொழுது ஒரு வருட காலம் குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 யோகங்கள் இந்த ஜாதகத்துக்கு ஒரு வருடம் நடக்கும். நம்ம காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இந்த வருடம் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வந்து ஒரு மன நிறைவை தரும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய ராசிக்கு எந்தெந்த ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது, அதனால நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு 11வது இடம், விருச்சிகத்துக்கு 11வது இடம் கன்னியம். கன்னி ராசிக்கு குருவினுடைய பார்வை கிடைக்குது. கன்னி வந்து லாபம், அதாவது உங்களுக்கு இந்த ஒரு வருடம் லாபகரமான வருடமாக அமையும். நீங்க நிறைய விஷயம் வந்து முயற்சி பண்ணி முடியாம இருந்த விஷயங்கள் உங்களுக்கு ஒரு மன நிறைவையும் அதுல வந்து லாபமும் கிடைக்கும். தொழில் மூலமாக ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னாக்க அது மூலமா உங்களுக்கு வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளா அமையக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும். பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காத்துட்டு இருந்து நிறைய நடக்கல நடக்கலன்னதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமைய போகுது அப்படிங்கிறது லாபஸ்தானத்துல உள்ள குருவினுடைய பார்வை. அதுபோல இழந்த விஷயத்தை திரும்ப பெறக்கூடிய இடமும் வந்து பாத்தீங்கன்னா விருச்சக ராசிக்கு குருவினுடைய 11வது, அவங்க ராசிக்கு 11வது இடத்துக்கு கிடைக்கக்கூடிய பார்வை கொடுக்கும். அதே மாதிரி சாஸ்தங்கமா உங்க ராசிக்கு சுயஸ்தானத்துக்கே வந்து பார்வை கிடைக்கும் போது திருமணம் சம்பந்தப்பட்டது நல்லா சுபமா இயங்கும். ஒரு தொழில் வந்து நிறைய பேரு கூட்டு தொழில் பண்ணுவாங்க, நண்பர்களோட ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு தொழில் பண்ணி நிறைய ஏமாற்றமும் அதுல வந்து ஒரு நிறைவும் இல்லாம இருந்ததுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவு முதல்ல வந்து கட்டாயமாக கிடைக்கும். அது மாதிரி மனம் வந்து அமைதி அடையும். உடல் ரீதியாக இருந்த நிறைய பிரச்சனைகள் வந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லலாம். விருச்சிக ராசியில பிறந்தவங்க நிறைய எனக்கு நிறைய திறமை இருக்கு, பயன்படுத்தக்கூடிய இடம் இல்லை, என்னை வெளிப்படுத்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் தைரியஸ்தானத்துக்கு உங்களுடைய குருவினுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடமான மகர ராசிக்கு பார்வை விடும் பொழுது மூன்றாம் இடம் அப்படிங்கிறது தைரியஸ்தானம். நீங்க தைரியமா ஒரு இடத்துல கை வச்சு அந்த இடம் வெற்றியாக சூடும், அந்த இடம் உங்களுக்கு லாபகரமாக அமையும் வருடமாக அமையும் அப்படின்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதுபோல மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். இது வரைக்கும் தொடாம இருந்த நிறைய விஷயங்கள் வந்து நீங்க இந்த வருஷம் தொட்டு பார்ப்பீங்க, அது வந்து உங்களுக்கு லாபகரமாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மூன்றாம் இடம்ங்கிறது ஒரு மக்கள் தொடர்பு ஏற்படக்கூடியது. ஒரு சில நபர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பு நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய குருவினுடைய பலன் விருச்சக ராசிக்கார நண்பர்களுக்கு நிறைய யோகமாக அமையும். மங்கள காரியம் அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்லலாம். அதுபோல மண்ணு மனை விற்கிறதுக்கு வாங்குறதுக்கு மண்ணு மனை சம்பந்தப்பட்ட இது வந்து பாத்தீங்கன்னா நிலராசி. முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், என்னுடைய இடம் விற்காம இருக்குது, நான் முயற்சி பண்ணிட்டே இருக்கிறேன், எனக்கு வந்து ஒரு இடம் வாங்க முடியாம இருக்குது, எழுத்துப்பூர்வமாக தெளிவில்லாம இருந்த நிறைய விஷயங்கள் கட்டாயம் விருச்சிக ராசிக்கார நண்பர்களுக்கு தைரியமா எடுத்து பண்ணுவாங்க. அதற்கான வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படிங்கிறது நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம். விருச்சிக ராசிக்கார நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது காலபுருஷனுக்கு 8வது இடமாகவும் இந்த குரு பெயர்ச்சியில 7வது இடமாகவும் வரக்கூடியது. இது வந்து நீர் தத்துவம் அதிகமாக இயங்கக்கூடிய இடமாக அமைகிறதுனால முருகன் வழிபாடு செய்யறது இந்த வருடம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வெற்றி சக்சஸ் ரேட்டை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் அப்படின்னு நம்ம இந்த பதிவை வந்து நிறைவு பண்றோம். வாழ்க வளமுடன்.